Pochampalli சுற்றுவட்டார கிராமங்களில் தொடர் மின்வெட்டு, பொதுத்தேர்வு எழுதும் மாணவர்கள் பாதிப்பு. Krishnagiri மாவட்டம் Pochampalli அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் கடந்த ஒரு வார காலமாக அறிவிக்கப்படாத தொடர் மின்வெட்டு ஏற்பட்டு வருகிறது. 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு நடைபெற்று வரும் நிலையில் பள்ளி மாணவர்கள் மின்வெட்டு காரணமாக பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் புளியம்பட்டி கிராமத்தில் இன்று அதிகாலை 2 மணிக்கு ஏற்பட்ட மின்வெட்டு இரவு 7 ஆகியும் மின்சாரம் வழங்கப்படாததால் கிராம மக்கள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். கிராமத்திற்கு செல்லக்கூடிய மின்கம்பிகள் மீது மரக்கிளைகள் இருந்ததால் மின்வெட்டு ஏற்பட்டுள்ளதாக கூறி 10க்கும் மேற்பட்ட மின்வாரிய ஊழியர்கள் இன்று காலை முதல் சீர் செய்து மதியம் 12 மணிக்கு பணிகளை முடித்தனர். ஆனால் 12 மணி முதல் இரவு 7 மணியாகியும் மின்சாரம் வழங்கப்படாமல் இருந்து வந்தது. இதுகுறித்து Pochampalli செயற்பொறியாளர் அவர்களிடம் கேட்டபோது, இரு எடோட் ஈடோட்களும் பேசிக்கொள்ள மாட்டார்களா என வினயத்தோடு இருவரையும் அழைத்து சத்தம் போட்ட பிறகு இரவு 7:09க்கு மின்சாரம் கொடுக்கப்பட்டது. இதன் காரணமாக 17 மணி நேரம் மின்சாரம் இல்லாமல் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டனர். Pochampalli சுற்றுவட்டார கிராமங்களில் அறிவிக்கப்படாத தொடர் மின்வெட்டை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் இதுபோன்ற சமூக அக்கறையுள்ள செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Media Kural செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.